உன்னாலதான் மாமா உன்னாலதான். நான் தூங்க போறதில்லை உன்னாலதான் மாமா உன்னாலதான். உன் பேருதான் மாமா உன் பேருதான்.
நான் போவதற்கு நேரமாய் விட்டது. இப்போது வீட்டுக்கு போக வேண்டும்.
மைக்கா
என்னங்க?
அவனை மடிக்கு போடுறான் தானே சொன்னான்.
ஆமாங்க.
என்னத்த மேல வாரிக்கினே ஓடியாடுறான்.
ஏங்க, அவன் என்ன மார்க்குட்டி இருக்கிற மாதிரி எகிரி எகிரி ஓடுறான். நான் விட்டுருவனா? ஒரே எகிரி அமைக்கலான்னு பார்த்தா பக்கல்ல பூந்து அசல்ல போட்டான்.
ஏன்னா நீ கனமாக இருப்பாரு, உனக்குள்ள பூந்துட்டாளா?
இல்லைங்க, நானே பிடிச்சிட்டு வரேங்க.
டேய், நீ விட்டத.
ஐயோ ஓடி போயிட்டாளப்பா. அவர் கேட்ட என்ன பதில் சொல்றது? ஐயோ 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 ஐயோ.
ஏண்டா முதல்ல வந்தா அந்த ஆகர்வ பல்ல காமிச்சாட்டங்குது, ஒரே ஓட்டம் ஓடிட்டான்.
வந்தாங்க ஓடி போயிட்டான்.
அவளை ரெண்டாவது கூப்பிட்டு வந்தா கட்டி விட்டு அடிச்சு அடிச்சுட்டான்.
கையில கத்திட்டு பாருங்க, நான் ஸ்டைலு காமிச்சீங்க, ஸ்டைல்.
டேய், நல்லா காட்டுடா ஸ்டைல. பாவி வடாங்க, நல்ல பையன்தான்.
வந்துட்டுங்க.
அதனால தான் உன்னை கூட வச்சு சுத்திங்கிறேன்.
சரிங்க சரிங்க
சொல்லு கொல்லுமா இருந்தா கூட பரவாயில்ல, உன்னை வச்சு நான் ஊர் ஊரா சுத்தி கிடக்குறேன்.
சரிங்க சரிங்க.
சைலா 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 சைலா.
அமைதி அமைதி, பேசாதீங்க பேசாதீங்க.
டேய், நீ என்ன செய்யற?
சரி, என்ன செய்யணும்?
அந்த பொண்ணுகிட்ட போற.
தலைவா தலைவா தலைவா,
நல்லா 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 நல்லா
நீதான் நல்ல மனுஷன் இருக்கு உங்களுக்கு.
செல்லம் ராஜா எப்பா, எதுக்கு காலில் விழுந்த?
ஓ ஐயா சொல்லுங்க. அந்த பொண்ணு போய் வரேன்.
ஓ அப்படியே நான் சொன்னேன்.
நீங்க தாங்க சொன்னீங்க.
அந்த பொண்ணுகிட்ட போ, என்னை பத்தி இவ்வளவு பெருமை சொல்லுமா சொல்லு.
ஓ பெருமையா சோறு கட்டி பறக்கும்.
என் கொடி நான் விட்டுட்டேன், கையெடுத்து கும்பிடுறேன்.
ஏங்க ஏங்க
அந்த பொண்ணுகிட்ட போறப்போ அந்த பல்ல வெளியும் அவனுக்கு ஆட்டி மாவாதுடா, என்னால பிடிக்க முடியாது. அதை மறா மச்சினே போ.
ஆ மசில போறேன். தவறுங்க தவறுங்க.
என்னது? ஆய் பின்னேவா?
ஏ பெண்ணான்னு கூப்பிட்டுமா?
பின்னேன்னு சொல்ல
ஆஹா, என்ன அந்த பொண்ணுக்கு இவ்வளவு கோவம் வருது?
பின்ன கோவம் வராதா?
ஐயோ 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 ஐயோ. சரி, போன போட்டு விடு.
போகட்டும்.
வந்துட்டுல உன் பயிர் என்ன?
வந்து என் பயிரா? என் பயிறுதான் ஐயா ரொம்ப டீலக்ஸுங்க.
ஐயாவோட பயிரு RNR.
பயிரு ஆர் இன்னார்.
எங்க தலைவர் ஒருத்தருக்கிறாரு, அவரு குண்டு.
தலைவர் பெயர் என்ன? குண்டா.
அவருக்கு துணை தலைவர் ஒருத்தருக்கிறாரு, மகேந்திரா.
துணைத் தலைவர் பெயர் மகேந்திரா.
புதிய ரகம் 150 மூட்டை.
புதிய ரகமா? சரி சரி.
நல்ல வேலை என்ஜாய் பண்ணிட்டேன். வந்துட்டுல வா.
வந்துட்டு எங்க?
அதுதான் அதுதான்.
எதுக்குத்தா?
ஐயோ
வாண்டிப்பு டே மண்டுவோடு மூஞ்சி உடம்புல குத்து செதனால எலும்பு இல்லம்மா.
ஐயோ ஐயோ.
தன்னந்தல் வீர வழிபாச்சிட்டு ஏன் மாமா அம்மா போமா சொல்றீங்க? ஆமா சாரிய பயிரை கேட்டு என்ன பண்ண போறீங்க? மகனை ஓங்க ஒன்னு வெயிட்டுடா.
அடி பாவி, உதையாத இடத்துல உதைக்கிறாளாப்பா. ஐயோ ஏதவா.
அழாதடா, அழக்கூடாதுன்னு உன் கஷ்டம் எனக்கு தெரியுது.
ஏங்க
நீ போய் நல்லா தான் பேரு நான் கேட்டிருப்பேன்.
கேட்டாங்க கேட்டாங்க.
பாவம் அந்த பல்லு தான் ரோட்டு மாத்தி நெல் பயிரா மாத்தின்னு அவன் பயிரை பத்தி சொல்லிட்டு போறான். கேட்கண கை எடுத்து கும்பிட்றேன், வாயை திறக்காத.
ஏங்க ஏங்க
இந்த மாதிரி வைக்க போற சௌகரியமா இருக்குது, போய் கதை கதைன்னு படுத்துக்காட்டு போ.
வைக்க போறியா?
தர்றாவா நம்ம நான் குத்து சட்டிக்கா போய்ங்கிறோம்ப்பா, குத்து சட்டிக்காடா போறோம். கந்தசாமி படத்துல வடிவேல் பாக்குற கதையா பாத்துக்கிறியாடா தங்கடா.
தலைவா தலைவா, கேவலம் ஒரு பொம்பளை கிட்ட உங்களை அசிங்கப்படுத்துதா தலைவா?
ஏண்டா மானம் போச்சுடா, மானம் போச்சு.
ஆமாங்க,
அதனால நீ என்னடா செய்ய போற?
எனக்கு அவமானம் தாங்க முடியல. உங்க மானத்தை நான் காப்பாத்த போறேன்.
என்ன பண்ண போற?
அதனால தயார் செய்கிறேன்.
என்னத்தா
அவளை ஒரே ஏத்து நம்ம வீரத்தையா பொம்பளை தான் காட்ட முடியும்.
பொம்பளை அடிக்க போற? அப்பதான் நம்ம ஒரு அடி அடிச்சா அவங்க 40 அடி திருப்பி அடிப்பாங்க, நம்ம வாங்கி ஓடியாந்துடலாம்.
எவ்வளவு சுகமாக இது தெரியுமா? பொம்னாட்டி கிட்ட உதவாங்க.
டேய் வாடாங்க, நீயாவது என் கொடிய போய் சேர வேண்டியது தண்டா.
அப்படியே மேல பறக்க விடுறேன். என்ன செய்யணுங்க?
கொடி அசைந்து அசைந்து ஆட வேண்டும்.
அப்படி அசைந்து அசைந்து உன் பெருமை நான் சொல்றேங்க ஐயா.
போ.
Hello madam,
மாட இல்ல தாபாரம்.
yes kiss me.
No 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 kiss me.
What is a வவுத்தரிச்சு?
பௌத்திருச்சுல Idiyappam.
It is a idiyappam. This is a கவுரு வடை.
எவர் வடை
அந்த வெள்ளை தோசை வெள்ளை கொண்டை போட்டு இடிக்கலாம்.
இடிக்கலாமோ?
எங்களை யாருன்னு நினைச்சேன்?
யாருக்கு சொன்னால் தெரியுங்க?
நாங்க தான் திருட்டு பசங்க, திருட்டு பசங்க, திருட்டு லக்காடி பசங்க, ஊடு வாங்கிட்டு உதவாங்கிற பசங்க.
திருட்டு பசங்கள, லக்காடி பசங்க, அடடே உதவாகிற பசங்கள
என் மக்களை அண்டா குண்டா அடுக்கு சட்டி வெளிய வைக்காதீங்க.
வச்ச
ராவோட ராவு நாங்க லாரி வச்சு வாரி போடுவோம்.
களவாடி படுகள
ஆமா ஆமா, எங்க ஐயாவோட பெருமை என்ன தெரியுமா?
சொன்னால் தெரியுங்க.
நான் ஓடுறானா ஓடுவான், ஓடியாடான்னா ஓடியாடுவான், டீ கடையில போய் டீ வாங்கி வாங்கியாருவான், சிகரெட் வாங்கியாருவான்.
ஓடுவா, ஓடியாருவா, வாங்கிட்டு வருவா.
வாங்கி சிகரெட்டை வாயில வைப்பான்.
பிறகு
பத்த வச்சு அந்த புகைய முகத்துல உப்பு உப்புன்னு ஊதுவேன்.
அடச்சி சோ பேட்.
மொத்தத்துல என் வீட்டு வேலைக்காரன்.
அடட எடுமுடிய நிஜமா மனசு வச்ச
ஐ ஆம் எஜமான். நீ மனசு வச்சா நம்ம ரெண்டு பேரும் எங்கேயோ போலாம்.
எங்க போகலாம்? மகனே உனக்கு நடப்பு தாண்டா பொழப்பு கிடக்குது. டேய், பெண்களுக்கு வீரம் இல்லைன்னு தவறாக எடை போடவே போடாத. ஆண்களை விட பெண்களுக்கு வீரம் ரொம்ப அதிகம். ஏண்டா முதல்ல ஒரு மண்டு ஒரு மூஞ்சி வாழ்த்து இப்ப வந்தா என்ன வழி மடிச்சுட்டு ஏமா வாமா போமான்னு சொன்னா. ஆமா சார் என்ன சொன்னீங்க?
மனசு வைக்கணும்.
மனசு வைக்கணுமா? ஏய் மகனை லெப்ட்ல விட்டேன்னு வச்சுக்க, ரைட்ல திரும்பிக்கும், கண்ண ரெண்டும் கதவாடிடும்.
வேணாம்.
பாக்குறியா?
தலைவா தலைவா தமாலியா பல்பு டும்மு ஒரே ஏத்தி வச்சு போச்சுங்க.
என்னடாச்சு? போச்சா? தேராதா? ஆகுதானா?
அது டம்முன்னு வச்சு போச்சு. என்ன பண்ண போறது தெரியலையே.
எதுனா போட்டு ஓட்டான்.
நம்ம எலக்ட்ரிஷன்ல பார்த்தேன், அந்த டேப் வாங்கி அந்த ஒட்டி போடும்.
நல்லா சொன்னடா.
அவன் பெருமை எப்படி நம்ம அனல் பறக்குது பாரு எப்படி.
டேய் பறக்கடிச்சிட்ட. நாங்க தான் திருட்டு பசங்க, ஊர் நோக்கி உதவாங்க பசங்க.
ஆமா,
அண்டா கொண்டா யாரும் வெளி வைக்காதுங்க. ராவா ராவ் லாரி வச்சு ஏற்றி முடுவோம். இதுவாடா பெருமை.
நம்ம செய்யற தொழில் அப்படியே சொல்லிட்டோம் தலைவா.
கடைக்கு ஓடுறான்னா சிகரெட் வாங்காடாண்ணா புகை
நீங்க குடுகுண்டு ஓடுவீங்க, வாயாருவீங்க, உப்பு உப்புன்னு விடுவேன்.
நல்லா விடுறடா உப்பு.
தலைவா, நான் எங்க இருக்கிறேன் தலைவா?
டேய் நீ வாயை திறக்காத.
தலைவா கண்டிப்பா.
அத தெரியுது பாரு, பட்ட பாறை அதே தாண்டா.
என்னஜா கட்ட பாறை
அதை குத்திட்டு நின்னுங்கிறான்.
குத்துற மாதிரி ஒரு போட்டோ எடுத்தா ஏறி வேலை முடிஞ்சு போச்சு.
அடுத்தடி பேங்க் தான் போனோம் போ.
6 மாசம் வராது.